Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 10. பிப்ரவரி 14. அழகாக விடிந்தது. மெரூன் நிற பட்டுப்புடவையில் தேவதை போல ஜொலித்தாள். அதே போல அவனும் பட்டு வேஷ்டி சட்டையில் கம்பீரமாக இருந்தான். அவன் மனதார தன் குடும்பத்தினரிடம் மன்னிப்பு வேண்டினான். அவளும் அதையே தான் செய்தாள். அதன் பிறகு அவனும் அவளும் மாலை மட்டும் மாற்றிக்கொண்டு ரெஜிஸ்டரில் கையெழுத்து போட்டனர். சாட்சிக்கு அஸ்வத்தும் பிரியங்காவும் கையெழுத்து போட்டனர். அப்பொழுதுதான் பிரியங்கா தன் தோழி என்று ஹரிஷ் பிருத்விகாவிடம் சொன்னான். அஸ்வத் நண்பனை உயர்வாக எண்ணினான். இவன் தான் எவ்வளவு நல்லவன். நண்பனை அணைத்து வாழ்த்து சொன்னான். பிருத்விகாவுக்கும் வாழ்த்து சொன்னான். பிரியங்காவும் வாழ்த்தினாள். மனம் நிறைந்து ஹரிஷின் தோள்களில் சாய்ந்து அவன் கண்களை பார்த்து thanks ரிஷி என்று கூறி சிரித்தாள். அவனுக்கும் அது போலதான் இருந்தது. அவள் கண்களை பார்த்து மென்மையாக மென்னகை புரிந்தான். இதை அஸ்வத்தின் கேமரா அழகாக படம் பிடித்தது. அதை தன்னுடைய மொபைலுக்கு மாற்றிக்கொண்டான் ஹரிஷ். இருவரும் மாலையும் கழுத்துமாக கண்களில் காதலுடன் இருந்த அந்த போட்டோ அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று யாருக்கும் அப்போது தெரியாது. அதன் பின் அனைவரும் அவர்களை அவர்கள் வீட்டில் சென்று விட்டு சென்றனர். பிருத்விகாவின் முகம் குழப்பத்தில் இருப்பதை பார்த்தவன், என்ன ரிது, என்ன யோசிக்கிற என்று கேட்க, ரிஷி அது வந்து அஸ்வத் அண்ணா அப்புறம் பிரியங்கா இவங்க யாரும் உங்களை எதுக்கு எப்படி திடீர் கல்யாணம்னு கேட்கலையா என்று கேட்க அவளின் என்ன ஓட்டம் புரிந்து, ரிது நீ என்ன நினைக்கிற என்று புரியுது. நமக்கு இன்னும் நமக்குள்ள இருக்கிற அந்தரங்கம் நமக்கு மட்டுமே சொந்தமானது. அதுல தலையிட நம் பெற்றவங்களுக்கு கூட உரிமை இல்ல. ஏன் நாம் பெரும் பிள்ளைங்களுக்கு கூட இல்ல. அப்படி இருக்கையில நான் எப்படி அதை மத்தவங்க கிட்ட சொல்லுவேன்? உனக்கும் எனக்கும் மட்டுமே சொந்தமான விஷயத்த நண்பர்களிடம் சொல்வேன் எப்படி நீ நினைக்கலாம் என்று கொஞ்சம் கோபமாக கேட்டான். சாரி ரிஷி என்று கூற, சரி விடு, இன்னைக்கு ஈவினிங் கோவிலுக்கு போயிட்டு வரலாம், இப்ப போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று கூறி மேலே அவன் அறைக்கு சென்று விட்டான். அவர்கள் இருவரும் கோவிலுக்கு போய்விட்டு வரும் வழியில், ரிஷி அந்த ஷோரூம் முன்னாடி கொஞ்சம் நிறுத்துங்க பிளீஸ். சரி என்று காரை நிறுத்தினான். அவள் இறங்குவதை பார்த்து அவனும் இறங்கினான். நீங்க வரவேணா ரிஷி, பிளீஸ் இங்கேயே இருங்க என்று கூறிவிட்டு அவள் செல்ல, சரி போயிட்டு வா, ஆனா சீக்கிரம் வந்துடு என்று கூற அவள் 10 நிமிடத்தில் கையில் ஒரு பார்சலுடன் திரும்பினாள்.
காரில் ஏறி அமர்ந்தவள், ரிஷி இந்தாங்க என்று அந்த பார்சலை நீட்டினாள். என்னடி இது என்று கேட்க, பிரிச்சு பாருங்க ரிஷி, இன்னைக்கு நம்ம கல்யாணத்துக்கு உங்களுக்கு நான் எதுவுமே தரலையே, அதனாலதான் ஒரு சின்ன கிஃப்ட் என்று கூற பிரிச்சு பார்த்தவன் உள்ளே கிரீம் கலரில் இருந்த வெட்டிங் கலெக்ஷன் ஷர்ட்டையே பார்த்து சிரித்தான். என்ன ரிஷி, இந்த சட்டை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்க, ரொம்ப என்று கூற, thanks ரிஷி, நான் தாண்டி thanks சொல்லணும், நீங்க சொன்னாலும் நான் சொன்னாலும் ஒண்ணுதான் என்று கூற, வாயாடி கிளம்பலாமா என்று கூறினார். அவர்கள் வீட்டுக்கு வந்ததும் அவளுடைய அறைக்கு போனால் எப்பவும் போல் கைப்பையை வைக்கும் இடத்தில் கைப்பையை வைக்க போனவள் அங்கிருந்த நகைப்பேட்டையை பார்த்து திகைத்தாள். இது எப்படி இங்கே வந்துச்சு என்று கூறிக்கொண்டே ரிஷி என்று வேகமாக திரும்பியவள் அங்கு ஹரிஷ் இருப்பதை பார்த்து நின்றாள். அவளின் அருகில் வந்து அவள் கையில் இருந்த நகைப்பெட்டியை வாங்கி திறந்து அதிலிருந்த வைர நெக்லஸை எடுத்து அவள் கழுத்தில் போட்டுவிட்டான். அவளுடைய பின் கழுத்தில் முத்தமிட்டு I love you Ritu என்றான். அவள் நெகிழ அவளை திரும்பி நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அவர்களுக்கு தெரியவில்லை அவர்களுடைய இந்த சந்தோஷம் விரைவில் காணாமல் போக போவது. ஒரு வாரம் கழித்து ஹரீஷின் மாமா சுந்தர் அவனுக்கு போன் செய்து பெங்களூர் வந்திருப்பதாகவும் அவனை அவனுடைய அலுவலகத்தில் வந்து பார்ப்பதாகவும் கூறினான். அவனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. எதற்கு மாமா இவ்வளவு தூரம் வர வேண்டும், ஏதாவது முக்கியமான காரணமா என்று யோசிக்க அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவனுடைய செயலாளர் வந்து அவனுடைய மாமா வந்திருப்பதாக தெரிவித்தார். அவனும் வர சொல்லுங்க என்றான். அவனுக்கும் சரி பிரணேஷுக்கும் சரி அவன் மாமாவின் மேல் மிகவும் மரியாதை. வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க, கீதா எப்படி இருக்கா என்று கேட்க, நல்லா இருக்கேன்பா, நீ எப்படி இருக்க என்று கூறினார். நல்லா இருக்கேன் மாமா, என்ன சாப்பிடுறீங்க? எதுவும் வேணாம்ப்பா, உன்னோட வேலையெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுது மாமா. கீதா எப்படி இருக்கா? போன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு என்று கூற, நல்லா இருக்காப்பா, அவதான் டெல்லிக்கு போய் MBA படிக்க போறேன்னு சொல்லிட்டு போறா. போகட்டுமே மாமா, நல்ல விஷயம் தானே, உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல நாலேஜ் இருக்கு அவளுக்கு, படிக்கட்டும், படிச்சுட்டு என்னோட கம்பெனிலேயே நல்ல போஸ்டிங்கா ஜாயின் பண்ணட்டும் என்று கூற, அதுவும் சரிதாப்பா என்று அவர் தயங்குவதை பார்த்து, மாமா நீங்க ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க என்று கூற, அது வந்து நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி உன்னோட வீட்டுக்கு தான் போயிட்டு வர்றேன் என்று கூற ஒரு கணம் அதிர்ந்தான். மறுநொடி பிருத்விகா வீட்டில் இருப்பதை நினைத்து இனியும் மறைக்க வேண்டாம் என்று எண்ணி, என்ன மாமா ரிதுவை பார்த்துட்டு வர்றீங்களா என்றான். ஆமாப்பா, ஆனா அந்த பொண்ணு என்று இழுக்க, மாமா நான் ரிதுவை காதலிக்கிறேன், அவளும் தான் அண்ணா கல்யாணத்துக்கு அப்புறம் இதை சொல்லலாம் என்று இருந்தேன், இப்போது உங்ககிட்ட சொல்ல வேண்டியதாயிருச்சு. இல்லப்பா, நீ காதலிப்பதுல தவறில்ல, நீ காதலிக்கும் பொண்ணுதான் தவறானவள் போல் தெரியல என்று கூற அவர் வாய் மூடவில்லை. மாமா என்றான் சத்தமாக.
தன் முன் எப்போதும் மரியாதையுடன் பேசுபவன் இன்று இப்படி கத்துவதை பார்த்தவர் மனதிற்குள் தன்னை திருத்திக் கொண்டார். இல்லப்பா, நான் எதுக்கு சொல்றேன்னா அந்த பொண்ணு என்னவோ உன்னை விட உன் சொத்து மேலதான் ஆசைப்படுவது போல தெரியுது என்று கூற, மாமா பிளீஸ், ரிதுவை பத்தி எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அவளுக்கு நான் இங்க வந்தது பிடிக்கல போல, என்கிட்ட மரியாதை குறைவா பேசுனா. நான் உன் மாமான்னு சொன்ன பிறகும் இதே நிலைதான். நான் என்னவோ உன் சொத்துக்களை பறிக்க வந்தவன் போல என்கிட்ட பேசுறா. அதனாலதான் சொல்றேன், அவளை பத்தி தெரியாம மாட்டிக்கிட்டியோன்னு அப்படின்னு நினைக்கிறேன்டா என்று கூற, இதற்கு மேல் உன் விருப்பம் என்று கூறிவிட்டார். மாமா, ரிது மரியாதை குறைவா பேசினாளா? அவளுக்கு அந்த மரியாதையான வார்த்தைகள் கூட தெரியாது. சரிப்பா, நான் தான் ஏதோ வேணும்னு சொல்றேன், போதுமா, என்னை மன்னிச்சிடு, நான் போறேன் என்று எழுந்தார் அந்த பெரிய மனிதர். மாமா பிளீஸ் உட்காருங்க, ரிதுவை நான் கண்டிக்கிறேன் என்று கூற, இல்லப்பா, அவ எனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு நான் சொல்லல, ஆனா என் தங்க மகளின் வாழ்க்கை வீணாகிடுமோன்னு பயமா இருக்கு. மாமா, அப்படிலாம் எதுவும் ஆகாது, ரிது குழந்தை மாதிரி இருப்பவன் தான் உன் அண்ணனுக்கு சொத்து தரக்கூடாதுன்னு சொல்றாளா என்று கூற, என்ன மாமா சொல்றீங்க என்றான் அடிக்குரலில். ஆமாப்பா, நான் இங்க வந்து அதை பத்தி பேசத்தான். உன் அண்ணன் கிட்ட உங்க அண்ணன் கிட்ட இருக்கிறது உன்னோட பூர்வீக சொத்துக்கள், உனக்கு அதுல பங்கு இருக்கு, அதுவே பல கோடி மதிப்பு இருக்கு. இருந்தாலும் உன் அண்ணனை விட உன்கிட்ட இருக்கிற சொத்துக்கு மதிப்பு அதிகம், அதை காட்டிலும் பல மடங்கு அதிகம். உன் அண்ணனுக்கு நமக்கு சமமான இடத்துலதான் பொண்ணு பார்க்க முடியும். உன் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போகிற இடத்துல எல்லாம் உனக்குன்னா பொண்ணு தருவதா சொல்றாங்க. அதனால உன் அண்ணன் மனம் வருந்துறான். அதனால உன் சொத்துக்களை உன் அண்ணனுக்கு பகிர்ந்து கொடுன்னு சொல்றதுக்காக தான் வந்தேன். வந்த இடத்துலதான் அந்த பொண்ணை பார்த்தேன். அவ என்கிட்ட ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க, நானும் அதை கேட்கறதுக்கு நீ யாருன்னு கேட்டேன். அப்பொழுதுதான் அவளும் நீயும் திருமணம் செஞ்சு கொள்ள போறதா சொன்னா. சரி அப்படின்னு உன் அண்ணன் விவரத்தை அவகிட்ட சொன்னா, அவ உன் அண்ணனுக்கு ஆதரவா பேசுவான்னு தான் பார்த்தேன். அவகிட்ட இந்த விஷயத்தையும் சொன்னேன். ஆனா அதுக்கு கண்டவங்களுக்கு சொத்து கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டா. ஏன் அனுமதி இல்லாம ஒரு துரும்ப கூட அவர் தரமாட்டார்னு சொல்லியிருக்கா. சரின்னு நானும் பேசாம உன்னை பார்க்க இங்க வந்திருக்கேன் என்று கோர்வையாக சொல்லி முடித்தார். ஹரீஷின் கண்கள் சிவந்திருந்தது. மாமா, இவை அனைத்தும் அப்படின்னு கேட்க, உண்மைப்பா, நீயே அவகிட்ட போய் கேட்டுப்பாரு என்று கூற, சரி மாமா, அவ சொல்றது மட்டும் உண்மைனா பிரித்விகா அவ்வளவுதான். அவனுக்கு அவள் மேல் சந்தேகம் வரவில்லை. ஆனால் ஏதாவது தெரியாமல் வார்த்தையை விட்டிருப்பாள், அதை மாமா தவறாக எடுத்திருப்பார் என்று நினைத்தான். மாமாவும் கெட்டவர் இல்லை, எங்களுக்காக எவ்வளவோ செய்திருக்கிறார் என்று எண்ணினான். ஹரீஷின் மாமா சுந்தர் அவனுடைய ஆபீஸ் வருவதற்கு முன் நடந்தவை இன்னும் கூட ஹரீஷுக்கு தெரியாத விவரங்கள்.
2 நாட்களுக்கு முன் சுந்தர் பெங்களூரு வந்ததும் ஹரிஷின் வீட்டிற்கு சென்றார். அங்குள்ள வாட்ச்மேன் ராமு புதுசு என்பதால் அவரை அடையாளம் தெரியவில்லை. வாட்ச்மேனிடம் ஹரிஷ் உள்ள இருக்காரா என்று கேட்டார். அதற்கு அவன், இல்ல சார், சாரு ஆபீஸ் போயிட்டாங்க, மேடம் மட்டும்தான் இருக்காங்க என்றான். சுந்தரின் புருவங்கள் உயர்ந்தது. மேடமா, யார் அது என்று கேட்க, அதுதான் சார் கல்யாணம் பண்ணி கொள்ள போற பெண்ணு அப்படின்னு சொல்ல சுந்தருக்கு அதிர்ச்சி. வந்த வழியே திரும்பி சென்றார். ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி மூலமாக பிருத்விகாவை பற்றி தகவல்களை ஒரு நாளில் பெற்றார். அவருக்கு அடுத்த அதிர்ச்சி பிருத்விகா ஹரிஷின் பதிவு திருமணம். அவருக்கு உடம்பெல்லாம் கொதித்தது. எப்படி முடியும்? ஹரிஷின் தந்தையை ரத்த அழுத்தம் அதிகமாக மாத்திரையை பாலில் கலக்கி கொடுத்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வர வைத்து கொன்றது எதற்காக? உலகம் அறியாத தங்கையை கைக்குள் போட்டு அவளுடைய சொத்துக்களை காத்தது எதற்காக? தங்கை மகன்கள் மேல் உயிரையே வைத்திருப்பது போல் நடித்தது எதற்காக? எல்லாம் அவர் செய்கள் போல் நடக்க, ஆனால் அவர் நினைத்து பார்க்காதது ஹரிஷின் அசுரவேக வளர்ச்சி. அப்பொழுதே அவர் முடிவு செய்து விட்டார், தன் ஒரே மகள் கீதாவை ஹரிஷுக்கு திருமணம் செய்து வைப்பதென்று. அவருக்கு நன்றாக தெரியும், பிரணேஷ் கீதாவை திருமணம் செய்து கொள்ள மாட்டான். அவன் அவளை தங்கை போல் நினைப்பதும் தெரியும். இருந்தும் நல்லவன் போல் நடிக்க கீதாவை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று பிரணேஷிடம் கேட்டார். அவன் மறுத்தது மட்டும் இல்லாமல் அவனே ஹரிஷிடம் கேட்குமாறு கூறவும் அவருக்கு பழம் நழுவி பாலில் விழுவது போல் இருந்தது. ஹரிஷிடம் கேட்பதற்காக பெங்களூர் போவதாக மகளிடம் கூறினார். அவளோ பேராசையில் கண்களை விரித்தாள். அப்பாவும் மகளும் கண்ட கனவை பிருத்விகா உடைக்க உடனே மகளை பெங்களூர் வர வைத்தாள். பிருத்விகாவை பற்றி அனைத்தையும் கீதாவிடம் சொன்னார் சுந்தர். தந்தை சொல்வதை கேட்டிருந்தவள் தந்தைக்கு அடித்து என்ன செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திவிட்டு மறுபடியும் கோவைக்கு பிளைட் ஏறினாள் கீதா. மகள் சொல்வதைப் போல் ஹரிஷ் இல்லாத நேரம் பார்த்து பிருத்விகாவை பார்க்க ஹரிஷின் வீட்டுக்கு சென்றார் சுந்தர். ஹரிஷின் மாமா உங்களை பார்க்க விரும்புவதாக சொன்ன வாட்ச்மேனிடம் பயந்து கொண்டே வர சொல்லுங்க என்றாள் பிருத்விகா. அவரின் பார்வையில் தெரிந்த குரோதம் அவளை பயமுறுத்தியது. நீதான் பிருத்விகாவா என்று கேட்க, ஆமா அங்கிள் என்றாள் பயந்து கொண்டே. அங்கிளா? நான் என்ன உன் அம்மா கூட பிறந்தவனா, இல்ல உன் அத்தையும் புருஷனா? மரியாதையா சார்னு கூப்பிடு என்று கூற, சொல்லுங்க சார். அவளுக்கு வாய் திக்கியது. இங்க பார், நீ ஏதோ காதல் கீதல்னு ஹரிஷிடம் உளறி இருப்பதாக கேள்விப்பட்டேன், அப்படியா என்று கேட்க, அது வந்து சார், ஹரிஷ் தான் முதல்ல அப்படி என்று கூற, இங்க பாரு, ஹரிஷ் சொன்னா உனக்கு எங்க போனது புத்தி? அவனுக்கு தான் வயசு கோளாறு, கையில கொஞ்சம் பணம் இருப்பவனுக்கு இதெல்லாம் சகஜம். ஹரிஷுக்காக என்னுடைய மகள் கீதா காத்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கும் ஹரிஷுக்கும் விரைவில் திருமணம். அதை பத்தி பேசத்தான் அவனுடைய அண்ணன் என்ன இங்கே அனுப்பியிருக்கான். உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிட்டு கிளம்பு.
சொல்லு, எவ்வளவு பணம் வேணும் ஹரிஷை விட்டு போக என்று கேட்க, ஹரிஷ் அதை ஹரிஷ் வந்து சொல்லட்டும் சார் என்றாள் நிமிர்வாக. என்னடி ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியா? ஹரிஷ் வரணுமா? வருவான், அப்போ நீயே சொல்லுவ அவனை விட்டு போறேன்னு என்று கூற, நான் போறேன்னு சொன்னா கூட ஹரிஷ் என்ன அனுப்ப மாட்டார் சார் என்று கூறினாள். ஓ அப்படியா, இங்க பாரு, ஒண்ணு ஹரிஷ் என் மகள் கழுத்துல தாலி கட்டணும், இல்ல நீ விதவை ஆகணும், புரியல? நீயும் அவனும் ரகசியமா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, ஹரிஷ் செத்தா நீ விதவை தானே என்று கேட்க, சார் பிளீஸ் என்று அலறினாள் கைகளால் காதுகளை பொத்தி கொண்டே. சொல்லும் போதே இப்படி இருக்கே, அதை பார்க்கும் போது எப்படி இருக்கும் சொல்லு, பாக்குறியா என்று கேட்க, சார் நீங்க இப்படி பேசினா நான் போலீஸ் கிட்ட என்று கூற, போலீஸ் கிட்ட சொல்லுவியா? போ போய் சொல்லு. போறதுக்கு முன்னாடி உன் அக்கா ஒருத்தி காரைக்குடியில டீச்சரா இருக்காளே, அவளுக்கு காரியம் பண்ணிட்டு போ. என்னடி பாக்குற, உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும். இப்போ உன் அக்கா ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருக்கா, அவளை 2 நாளா என்னோட ஆளுங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீயும் உன் அக்காவுக்கு போன் போட்டு கேளு எங்க இருக்கான்னு என்று கூற, அவளோ கைகள் நடுங்க மதுவுக்கு அழைத்தாள். அவள் எடுத்ததும், அக்கா எங்க இருக்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே என்று கேட்க, என்ன பிரீத்தி, நான் இங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருக்கேன்டா, என்ன ஆச்சு என்று கேட்க, அது ஒண்ணுமில்ல அக்கா, ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதான் கூப்பிட்டேன் அக்கா, பத்திரமா இருங்க என்று கூறி போனை வைத்து விட்டாள். சுந்தரோ, என்ன உன் அக்கா கிட்ட பேசிட்டியா? நான் சொல்வதை செய்யலன்னா உன் அக்கா நாளைக்கு காலையில பிராத்தல் கேஸ்ல உள்ள இருப்பா. அது மட்டும் இல்ல, அவ ஒரு விபச்சாரின்னு நிரூபிக்க எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் போவேன், புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு உன் அக்கா உயிரோட இருப்பாளா? உன் அக்காவும் ஹரீஷும் உயிரோட இருக்கணும்னா நீ ஹரீஷை விட்டு போயிடு என்று கூற, சார் இவங்க 2 பேர் மேலேயும் நான் உயிரையே வச்சிருக்கேன், பிளீஸ் அவங்கள எதுவும் செஞ்சிடாதீங்க, வேணும்னா நான் செத்து கூட போயிடுறேன், ஆனா உங்க 2 பேரையும் எதுவும் செஞ்சிடாதீங்க என்று அவள் கால்களை விழுந்து கதறினாள். யாருக்கு வேணும் உன் சாவு? உன் சாவுல எனக்கு என்ன லாபம் இருக்கு? ஒரு லாபமும் இல்ல. நீ செத்தா அவன் உன்னை மறக்கவும் மாட்டான், என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டான். அதனால நீ உயிரோட தான் இருக்கணும். சரி, நான் வேணும்னா எங்கேயாவது போயிடுறேனே என்று கூற, நீ எங்க போனாலும் ஹரிஷ் உன்னை தேடி கண்டுபிடிச்சிருவான், உன்னை தவிர வேற ஒருத்திய நினைக்க கூட மாட்டான் என்று கூற, இப்ப நான் என்னதான் சார் செய்யணும் என்று கதறினாள். அவனே உன்னை வெறுக்கணும், நீ அவன் முன்னாடியே இருந்தா கூட அவன் உன்னை திரும்பி கூட பார்க்க கூடாது, அந்த மாதிரி உன்னை வெறுக்கணும் என்று கூற, ஐயோ கடவுளே, இதுக்கு நான் செத்தே போயிடலாமே கடவுளே என்று தலையில் அடித்து கொண்டாள். ஒரு முடிவோடு, சரி நான் எப்படி அதை செய்யணும் அதை மட்டும் சொல்லிருங்க, அதையும் சொல்லிட்டா எனக்கு வசதியா இருக்கும் என்று சொல்ல, இப்பொழுது கேட்டையே இதுதான் பிழைக்கிற பொழைக்கு அழகு.
நீ அவனுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு காதலிச்சவ அப்படின்னு அவன் நம்பணும். அதுக்கு ஏத்த மாதிரி நான் அவனுக்கும் அவன் அண்ணனுக்கும் அம்மாவுக்கும் சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லுவேன். நீ அதை தடுக்கணும். அதன் பிறகு அவனுடைய பூர்வீக சொத்துக்கள்ல பங்கு இருக்குல்ல, அதை நீ கேட்கணும். உனக்காக கேட்கணும். அவன் குடும்பத்தை விட்டு அவனை வர சொல்லணும். இதையெல்லாம் நீ செஞ்சா அவன் நிச்சயமா உன்னை வெறுத்துடுவான் என்று கூற அவனுடைய திட்டத்தை பார்த்து அவளுக்கு அவன் எவ்வளவு ஆபத்தானவன் என்று புரிந்தது. இதையெல்லாம் செய்யாமல் என்னை பற்றி அவனிடம் சொன்னா என்ன, இதெல்லாம் செய்யாம உன்னை பத்தி அவன் கிட்ட சொன்னான்னா உன் அக்காவோட சாவு உறுதி. அது மட்டும் இல்ல, ஹரிஷையும் கொன்றுவேன் என்று கூற செத்த பாம்பை அடிச்சு என்ன பிரயோஜனம்? அவளே பொறுமையாக உன்னால் சொந்த தங்கை மகனை கொல்ல முடியுமா என்று கேட்டாள். அதற்கு அவன் தங்கையின் கணவனை கொல்லும் போது தங்கை மகனுக்கு என்ன என்றான் சிரித்து கொண்டே. நூலிலை அளவு நம்பிக்கையும் அறுந்து விழுந்து காலடியில் பூமி நழுவியது. தான் வந்த செயலை வெற்றிகரமாக நிறைவேற்றி ஹரீஷின் அலுவலகத்துக்கு சென்று தன் நாடகத்தை அரங்கேற்றினார் சுந்தர். அடுத்து வருவது என்ன? தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.